mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
கருத்தரங்க கூட்டங்கள் நம்முடைய சீதா சுரேஷ் ஐயாவுடைய தலைமையில் இந்த மாத கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றது. இதனுடைய அறிவிப்புகள் இன்று இரவு அல்லது நாளைக்குள்ளார உங்களுக்கு வரும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய நபர்கள், அதை சுற்றியுள்ள நபர்கள் ட்ரிபிள் கேணி என்ற ராகவேந்திர சபா மண்டபத்தில் மிக சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது என்பதனையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா சென்ற சென்னையில் நடந்த மாதாந்திர கூட்டத்தில் கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டார்கள் அந்த கருத்தரங்க கூட்டத்தில், துவக்க விழாவில். ஸோ சென்னையில் நல்ல ஒரு வரவேற்பு. யாரும் இது எடுத்து தொடர்ந்து செய்ய முடியலை, நாம் எடுத்திருக்கிறோம். அது உங்களுடைய முழு ஆதரவு ஒத்துழைப்போட சிறப்பாக நடைபெற வேண்டும் அப்படின்றத தெரிவித்துக் கொள்கின்றேன். சரி, இப்போ இந்த ஜாதகத்துக்கு இது என்ன நாலா? நாலு தாங்க. நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல பிறந்திருக்கிறாரு. இப்ப இந்த ஜாதகத்துடைய லக்னம் கடக லக்னம், ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசியில பிறந்திருக்கிறாரு. திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதம். இப்ப லக்னத்துல குரு, அதுக்கு அடுத்தது சிம்மத்துல சனி ராகு, துலாம்ல சுக்கிரன், விருச்சிகத்துல சூரியன் புதன், தனுசுல செவ்வாய், மகரத்துல சந்திரன், கும்பத்துல கேது. சரி, இப்ப இந்த ஜாதகத்துல ஒவ்வொரு கிரகம் நின்ற நட்சத்திர சாரத்தை எழுதிக்கிறோம். சூரியன் கேட்டை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், சந்திரன் திருவோண நட்சத்திரம், செவ்வாய் மூலம், புதன் கேட்டை, குரு பூஷம், சுக்கிரன் சுவாதி, சனி பூரம், ராகு உத்திரம், கேது புரட்டாதி, லக்னம் நின்ற புள்ளி ஆயில்யம். இப்ப நடக்கக்கூடிய தசா சனி திசை, சனி புத்தி இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கிறது. இந்த ஜாதகத்துல பிரகாரம் நம்முடைய எம்எம் சிஸ்டத்தின் மூலமாக எந்தெந்த கிரகம் டிக்கு வாங்கியிருக்குது அப்படின்ற விஷயத்தை பார்க்கலாம். சூரியன் கேட்டை நட்சத்திரம், கேட்டை நட்சத்திர அதிபதி யாருன்னா புதன், புதனுக்கு ஒரு டிக்கு. சந்திரன் திருவோண நட்சத்திரம், அதோட அதிபதி சந்திரன், சந்திரனுக்கு ஒரு டிக்கு. செவ்வாய் மூல நட்சத்திரம், மூல நட்சத்திர அதிபதி கேது, கேதுக்கு ஒரு டிக்கு. அடுத்து புதன் கேட்டை நட்சத்திரம், கேட்டை நட்சத்திர அதிபதி புதன், அதனால புதனுக்கு ஒரு டிக்கு. குரு பூச நட்சத்திரம், பூச நட்சத்திர அதிபதி சனி, சனிக்கு ஒரு டிக்கு. சுக்கிரன் சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திர அதிபதி ராகு, ராகுக்கு ஒரு டிக்கு. சனி பூர நட்சத்திரம், பூர நட்சத்திர அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுக்கு ஒரு டிக்கு. ராகு உத்திர நட்சத்திரம், உத்திர நட்சத்திர அதிபதி சூரியன், சூரியனுக்கு ஒரு டிக்கு. கேது பூரட்டாதி, பூரட்டாதி நட்சத்திர அதிபதி குரு, குருவுக்கு ஒரு டிக்கு. ஸோ அப்போ இந்த ஜாதகத்துல டிக்கு வாங்காத கிரகம் செவ்வாய் மட்டுமே ஆவார். அப்ப டிக்கு வாங்காத கிரகம் செவ்வாய். அப்ப இவருடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு ஆறாம் பாவத்துல உக்காந்துருக்கார்.
இப்ப டிக்கு வாங்காத கிரகம் ஆறாம் பாவத்துல உக்காந்துருக்க. என்னைக்குமே டிக்கு வாங்காத கிரகம் எந்த பாவத்துல உக்காந்துருக்காரோ அந்த பாவத்தோட காரணத்தினால அவங்ககிட்ட ரொம்ப அதிகமா தாக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப ஆறாம் பாவம்ன்றது என்ன சொல்லலாம்? ஆறாம் பாவம்ன்றது சிக்கல், பிரச்சனை, தொந்தரவு, சொல் பேச்சு கேட்காதவங்க, என்ன சொல்றது, இடத்துக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேச்சை மாத்தி மாத்தி பேசுறது. ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்ற ஒரு தன்மைகள்லாம் இந்த ஜாதகத்துல உருவாக்கி கொடுக்கும். அப்ப என்னைக்குமே டிக்கு வாங்காத கிரகம் ஆறு எட்டு பன்னிரெண்டுல உக்காராம இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டுல டிக்கு வாங்காத கிரகம் உக்காந்துருச்சு அப்படின்னா அந்த நெகட்டிவ் தாட்டு அவங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். இது எம்எம் சிஸ்டத்துல ரொம்ப முக்கியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அப்ப டிக்கு வாங்காத கிரகம் செவ்வாய். அப்ப செவ்வாய் இவருடைய பிறப்பு ஜாதகத்துல ஆறுல இருக்கு. இன்னைக்கு கோச்சாரத்துல எங்க இருக்கிறார் யாரும் சொல்ல முடியுமா? இன்னைக்கு மிதுனத்துல கரெக்டா தெரியுங்களா? மிதுனத்துல தான் இருக்கிறார். நல்லா தெரிஞ்சு சொல்லுங்க. இன்னைக்கு இப்ப செவ்வாய் எங்க இருக்கிறார் கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். பார்த்தே கூட சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. என்னங்க சொல்லுங்க. ஆ, மிதுனத்துல தான் இருக்கிறார். சரி, ரைட், ஓகே. ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் தான். சரி, அப்ப இன்னைக்கு கோச்சாரத்துல என்ன பண்றாரு? இவருடைய லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். டிக்கு வாங்காத கிரகம் இன்னைக்கு பாக்குறதுனால அப்ப இவருக்கு என்ன ஒரு கேள்வி இருக்குன்னா, பன்னெண்டாம் பாவத்தோட ஒரு கேள்வி தான் இவரோட மைண்ட் செட்ல ஓடிட்டு இருக்கும். இந்த ஜாதகத்தை பத்தி கேள்வி. பன்னெண்டாம் பாவம்ன்றது என்னது? விரயம், பிரச்சனை, நிம்மதி இல்லாத தன்மை, தூக்கம் இல்லாத தன்மை, வாழ்க்கையில எப்படி இருப்பாருன்னு தெரியாது, தொழில் எப்படி அமையணும்னு தெரியல, வாழ்க்கையே ஒரு போராட்டம், கால் போன போக்கிலே மனம் போன போக்கிலே அப்படின்ற ஒரு வாழ்க்கை வாழ்வாதாரம் தான் இவருக்கு ஓடிக்கொண்டிருக்கும். என்னைக்குமே டிக்கு வாங்காத கிரகம் கோச்சாரத்துல நம்ம கிட்ட எப்ப வருதோ அப்ப நம்ம கோச்சார கிரகம் எங்க இருக்குதோ அந்த பாவத்தை சார்ந்து கேள்வி கேட்டீங்கன்னா அந்த ஜாதகர் ஆமா அப்படின்ற ஒரு பதில் தான் சொல்லுவார். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? இயற்கையா பொதுவா நம்ம பார்க்கக்கூடிய கடக லக்னம், ஆஹா லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் குருவை அழகாக பார்க்கிறார், குரு உச்சமாகிவிட்டார், சூப்பர் ஜாதகம், அருமையான ஜாதகம், அற்புதமான ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு சந்திரன் தன் வீட்டை பார்க்கறதுனால ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகள் தான் கொடுக்கும் அப்படின்றது இயற்கையாகவே சொல்லக்கூடிய ஒரு தன்மை ஆகும். பொதுவா நம்ம மேலோட்டமா பார்க்கும்போது சுக்கிரன் ஆட்சி பெற்று விட்டார், புத ஆதித்ய யோகத்துல பிறந்திருக்கிறாரு, நல்ல ஒரு பேர் புகழ் அமைப்பாற்றல் இருக்கும் அப்படின்றது. ஆனா நம்ம எம்எம் சிஸ்டத்துல இப்ப நான் சொன்ன நாலு ஸ்டெப்பும் இவருக்கு நெகட்டிவ் தான் வருகிறது. அப்ப நெகட்டிவ் தன்மைகள் தான் இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும். அடுத்தது இவருடைய பிறப்பு ஜாதகத்திலே லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனியும் ராகும் உட்கார்ந்துருக்கார். என்னைக்குமே நல்லா புரிஞ்சுக்கங்க, ஏழாம் பாவக அதிபதி எந்த பாவத்தை பார்க்கிறாரோ அந்த விஷயத்துல அந்த ஜாதகர் கொஞ்சம் கெட்ட பேர் வாங்குவார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஏழாம் பாவக அதிபதி எட்டாம் இடத்தையோ ஆறாம் இடத்தையோ பன்னெண்டாம் இடத்தையோ பார்க்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு கெட்ட பேரும் அவமானங்களும் பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன் ஏழாம் பாவத்தை சொன்னது? ஏழாம் பாவம் தான் உறவுகள், நண்பர்கள், சமுதாயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சுட்டி காட்டக்கூடிய விஷயம். அதனால ஏழாம் பாவம் மட்டும் பகை வீட்டில் உக்காந்ததுன்னா சமுதாயத்துல நீங்கள் நிறைய இடத்துல பகைகளை சம்பாதிப்பீர்கள். அப்ப அவர் எந்தெந்த பாவத்தை பார்க்கிறாரோ அந்த பாவத்தோட இது தன்மையும் அவருக்கு நிறைய ஆறு எட்டு பன்னெண்டுனா நெகட்டிவ். அதே ஒரு விஷயத்துல அஞ்சு அஞ்சாம் பாவத்தையும் ஏழாம் பாவத்தையோ ஒன்பதாம் பாவத்தையோ கேந்திரஸ்தானத்தையோ பார்க்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவங்க எல்லாம் நல்லது செஞ்சு கெட்ட பேர் வாங்குவாங்க. இவர் செய்யற செயல்பாடுகள்லயே நிறைய கெட்ட பேர்கள் இந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கும். அப்ப இவருடைய வாழ்க்கைக்கு இன்னைக்கு எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமும் தெளிவான ஒரு பதிலும் தெரியாத அளவுக்கு குழம்பிக் கொண்டு இருப்பார் அப்படின்றது. அதுக்கு தகுந்த போலயே சனி திசை சனி புத்தி நடக்குது. என்னைக்குமே எந்த தசை எந்த புத்தி நடக்குதோ அது பகை வீட்டில் உட்கார்ந்ததுன்னா அதை முடிகிற வரைக்குமே நமக்கு நிறைய நெகட்டிவ் தாட்டு தான் கொடுக்கும். சரிங்களா? அப்ப சனி பகை வீட்டில் தான் உட்கார்ந்துருக்கார், சிம்மத்து வீட்டில். ஸோ அப்போ இது ரெண்டு விஷயமும் இவருக்கு பெரிய ஒரு மைனஸாக தான் இருக்குது. அப்ப இவருடைய வாக்குறுதியும் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ இந்த மாரி ஒரு விஷயங்களும் இவருக்கு கொடுக்குது அப்படின்ற விஷயத்த சொல்றோம். சரி, இப்போ நம்ம இது வரைக்கும் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் கரெக்டா இல்லையான்றதை அவர்கிட்ட கேட்டுக்கலாம். அதுக்கு அடுத்து லக்னன்ற புள்ளி ஆயில்யம், ஆயில்யன்றது புதன். அதனால இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகர் ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுவார். அவர் சொல்றதுதான் சரின்னு சொல்லுவார். அவர் சொல்றதா வாதாடணுன்ற எண்ணங்கள் இருக்கும். அவர் சொல்றதுதான் எல்லாமே கரெக்டாக நடந்துக்கணும் அப்படின்ற விஷயம். ஆனால் எல்லாமே ஃபெயிலியர் தான் ஆகும், எதுவுமே பாஸ் ஆகாது. என்ன காரணம் அப்படின்னா, லக்ன புள்ளி புதனாக இருந்தாலும் இது வந்து என்ன பண்ணுது, டிக்கு வாங்காத இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாயினோட வீட்டுல லக்னம் என்ற புள்ளி இருக்குது. என்னைக்குமே டிக்கு வாங்காத வீட்டுல எந்தெந்த கிரகம் போய் உக்காருதோ அந்த வீட்டுல போய் உக்காருதோ அந்த கிரகத்தோட காரணங்கள் எல்லாமே அவருக்கு பெரிய மைனஸா தான் போகும். அப்ப இவருக்கு என்ன அர்த்தம், ரெண்டாம் இடத்த அதிபதியும் செவ்வாய் வீட்டில தான் உட்காந்து, இங்க உக்காந்தாலும் சரி இங்க உக்காந்தாலும் சரி செவ்வாயின் வீட்டுல, ஏன்னா செவ்வாய் தான் டிக்கு வரல, அதனால செவ்வாய் வீட்டுல எந்த கிரகம் உக்காருதோ அது அவருக்கு பெரிய மைனஸா தான் கொடுக்கும். அப்ப நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாம் சரியா இருக்கா இல்லையான்றது இந்த ஜாதகர் போட்டவரே வந்து சொல்லட்டும். வாங்க ஐயா.
வணக்கம். ஐயா சொன்னது அத்தனை உண்மை. ஒன் பாயிண்ட் கூட குறை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக சொல்றது. என்றைக்குமே ஒருத்தரை வச்சு கேம் ஆடிட்டு தான் இருப்பா. அப்படி கேம் ஆடுறத இவருடைய பொழப்பே தான். எந்த ஒரு பிஸ்னஸோ ஒரு வேலைக்கு போயோ தெரிஞ்சவர் தான் சொல்கிறேன், தெரிஞ்ச பையனோட ஜாதகம் தான். அதாவது ஒருத்தருக்கு கூட விசுவாசமாக இருக்கிறதே கிடையாது. யாரையாவது ஏதாவது நொடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில மட்டும்தான் அவங்கள எதிரியே இப்போ நினைக்க ஆரம்பிச்சுட்டா நினைக்க ஆரம்பிச்சுட்டா அவங்கள ஒடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் இவருக்கு அதிகமாக இருக்குது. பிஸ்னஸ்லேயும் பெ பெருசாக சாதிக்கலை. ஊரில் நிறைய கெ கெட்ட பேர் தான். அதாவது இவர் நினச்சிருக்காரு நம்மளுக்கு எல்லாமே இருக்குன்னு, அப்படி ஏதாவது சொல்லிட்டாலுமே உடனே அவங்கள போய் தாக்குறது அடிக்கிறது இந்த மாதிரி என்ன செயல்கள் தான் அதிகமாக இருக்கும். அதாவது நம்ம பற்றி என்ன சொல்கிறாங்க அது கரெக்டாக தான் செய்கிறாங்க, எதையுமே தப்பாக செய்வார். அப்படி ஒரு கெட்ட பழக்கங்கள் அதிகம். அதை யாராவது வெளியே சொல்லி பேசிட்டாலும் அவங்கள வந்து தாக்க முயற்படுவார். அவங்கள போய் உடனே எதை கேட்பார். நல்லதுக்காகவே அட்வைஸும் பண்ணவும் முடியாது. ஆனால் நம்ம பையன் இப்படி பண்ணிட்டானே ஏன் இப்படி பண்ணா அப்படின்னு ஒருத்தர் அட்வைஸோ ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தாலுமே அவங்கக்கிட்ட பிரச்சனைக்கு போவார். அப்படிப்பட்ட ஒரு ஜாதக அமைப்பு தான் அவர். எதுலேயுமே வந்து சக்ஸஸே பண்ணவே முடியல இவர்னால, எதுவுமே சக்ஸஸ் இல்லை. ஐஏஎஸ்க்கு படித்தார், ஆனால் வந்து அதுக்கு சக்ஸஸ் ஆகவே இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் நின்ற நட்சத்திரம் வந்து கேது, அது எட்டுக்கு போயிட்டார். அஞ்சு கூடியவனுமே பத்து கூடிய நட்சத்திரம் அவர் நின்ற இதுக்கு போயிட்டார். எதுவுமே அவர் வந்து பெருசாக சாதிக்கிறார், தூங்கவே மாட்டார். இவர் சொன்ன மாதிரி ஐயா சொல்ல மாட்டார், அவ்வளோ சேர்த்துல தூங்க மாட்டார். நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட பிரச்சனைக்கு போவார். அவங்கள வந்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு உட்காந்துட்டு எல்லாம் பேசிட்டு பொறுமையாக நம்ம முன்னாடி போய் உட்காந்து என்றைக்கோ ஒரு விஷயம் பேசியிருப்போம். அதை வந்து உட்காந்து எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது பேச்சு முடிச்சுட்டு எல்லாம் பண்ணுற வரைக்கும் அப்புறம் கடைசியாக பிரச்சனை பண்ணுவார் அவர்கிட்ட. அது வரைக்கும் உட்காந்து எல்லாமே கூடவே உட்காந்துட்டு இருப்பாங்க. இவன் இந்த பிரச்சனை பண்ண போறான்னு தெரியாது, ஆனால் கடைசியை இழுத்து வச்சு இவன் இது மாதிரி பண்ணா மாதிரி. நீங்கள் முன்னாடி வந்து நின்னா என்ன பே உங்களை அப்படியே அனலைசிங் பண்ணிடுவார். உங்ககிட்ட என்ன கெட்ட பழக்கம் இருக்கோ அதைத்தான் சொல்லுவார். உங்க நம்ம கிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டை சொல்லவே மாட்டார். யார் இருந்தாலும் இவன் இப்படிப்பட்டவன் தான் அப்படிம்பார். ஒருத்தர் நல்லவன்னு ஒருத்தரை பற்றி சொல்லவே மாட்டார். அப்படிப்பட்ட குண அமைப்பு ப படைத்தவர் தான் அவர். எதுவுமே ஒரு மனிதனை பார்த்து ஒரு நல்ல பழக்கம் இவங்கிட்ட இருக்கு அப்படின்னா, இன்னொன்று பெரியாரிஸ்ட் கொள்கையை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பார். இதுனையும் கடவுள் இல்லைம்பாரு. ஆனால் கடவுளுக்கு அந்த கோயில் விஷயமா வந்து நான் தான் அதுக்கு இதாக இருப்பேன் அதாக இருப்பேன்ட்டு வந்து இப்போ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரம் இவர். கரெக்டாக ஐயா கணிச்சு சொன்னது எல்லாமே உண்மைதாங்க.
ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா. அற்புதமான ஒரு முறையில் விளக்கத்தை கொடுத்த ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தோம். இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கிறாரு, அதுக்கு அவருக்கு ஒரு உற்சாகம் கொடுக்க வேண்டாம் இல்லைங்களா? ரைட், மகிழ்ச்சி. ஏன்னா எங்கள் நிர்வாகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மைக் பிடிச்சி பேசணும்னு சொல்லி ஒரு ட்ரைனிங்கு. இப்போ அடுத்த வாரத்துல இருந்து எங்கள் நிர்வாகத்தில் இருக்கிறவங்களே ஒவ்வொருத்தரும் நன்றி வரையும் வாழ்த்துறையும் மாற்றி மாற்றி ஃபஸ்ட்டு அதில் அப்புறம் ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொருத்தரும் ஸ்பீச் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அடுத்த மாதத்துலேருந்து நிர்வாகக்குழு மீட்டிங் போட்டு எங்கள் இதுலேயும். ஸோ எங்களுடைய நிர்வாகக்குழு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய குணகர ஐயா அவர்களும் குணகர ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஒரு உதாரண ஜாதகம் எம்எம் சிஸ்டத்தின் மூலமாகவே இன்னொரு உதாரண ஜாதகமும் இங்கே விளக்கங்கள் கொடுக்கப்பட இருக்கின்றது. ஸோ இப்போ இந்த ஜாதகத்துடைய டேட்டா பர்த் இருபத்தி நாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பத்து முப்பது பிஎம். இவர் பிறந்த ஊர் என்ன ஊருங்க? வேலூர், வெள்ளோடு, ஈரோடு, ஈரோடு தாண்டி வெள்ளோடு என்ற ஊரில் பிறந்திருக்கின்றார். சரி, இப்போ இந்த ஜாதகத்துடைய லக்னம் மீன லக்னம், ராசி மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம். ஸோ இப்போ இந்த ஜாதகத்துக்கு லக்னம் மீன லக்னம், லக்னத்துக்கு ரெண்டுல மேஷத்துல கேது மாந்தி அங்கே இருக்கிறாரு, ரிஷபத்துல குரு, மிதுனத்துல சந்திரன், கடகத்துல சூரியன் புதன், சுக்கிரன் சனி, சிம்மத்தில் செவ்வாய், அடுத்தது துலாம்ல ராகு. ஸோ இப்போ இந்த ஜாதகத்துக்கு நின்ற நட்சத்திரம் சூரியன் பூச நட்சத்திரம், சந்திரன் திருவாதிரை, செவ்வாய் பூரம், புதன் ஆயில்யம், குரு கிருத்திகை, சுக்கிரன் ஆயில்யம், சனி பூசம், ராகு சுவாதி, கேது பரணி, லக்னம் உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கிறார். இப்ப நடக்கிறது சனி திசையில குரு புத்தி. இவருக்கு வயது நாற்பத்தி ஒன்பது வயது முடிஞ்சு இப்ப ஐம்பது வயதுகள் இப்ப நடந்துட்டு இருக்குது. இந்த ஜாதகத்துக்கு டிக்கு வாங்காத கிரகம் அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றும் சொல்லிடுறேன். சூரியன் பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம் அதிபதி சனி, சனிக்கு ஒரு டிக்கு. சந்திரன் திருவாதிரை, திருவாதிரை நட்சத்திரம் அதிபதி ராகு, அதனால ராகுக்கு ஒரு டிக்கு. செவ்வாய் பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரம் அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுக்கு ஒரு டிக்கு. புதன் ஆயில நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம் அதிபதி புதன், புதனுக்கு ஒரு டிக்கு. குரு கிருத்திகை நட்சத்திரம், அதனோட அதிபதி சூரியனுக்கு ஒரு டிக்கு. சுக்கிரன் ஆயில நட்சத்திரம், அதனோட அதிபதி புதன், புதனுக்கு ஒரு டிக்கு. சனி பகவான் பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம் அதிபதி சனி, சனிக்கு ஒரு டிக்கு. ராகு சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் அதிபதி ராகு, ராகுக்கு ஒரு டிக்கு. கேது பரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் அதிபதி சுக்கிரனுக்கு ஒரு டிக்கு. இப்போ டிக்கு வாங்காத கிரகம் சந்திரன், செவ்வாய், குரு, கேது. சந்திரன், செவ்வாய், குரு, கேது. அப்ப இந்த ஜாதகத்துக்கு இயற்கையா டிக்கு வாங்காத கிரகம் எந்தெந்த பாவத்துல இருக்கிறாருன்றத ஃபர்ஸ்ட், ஏன்னா ஒரு கிரகம் தான் டக்குன்னு சொல்ல, அப்ப நாலு கிரகமே டிக்கு வாங்காம இருக்குது. அப்ப இந்த ஜாதகத்துக்கு நாலாம் பாவத்துல இருக்குது, மூணாம் பாவத்துல ஒண்ணு இருக்கு. அடுத்தது செவ்வாய் டிக்கு வாங்கல, செவ்வாய் எங்க இருக்கிறாரு? ஆறாம் பாவத்துல இருக்குது.
அடுத்தது கேது. கேது வந்து ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறார். சரி, இப்போ இவருடைய கேள்விகள் என்னென்ன இருக்கும், இவருக்கு என்ன குறையா இருக்கும்? சந்திரன் மனசு ஒரு நிலையில் இருக்காது, மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். செவ்வாய் பூமி மனை இடம் சம்பந்தப்பட்டது, சொந்த பந்தம் பங்காளிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை திருப்தி இருக்காது. குரு பணம் சம்பந்தப்பட்டது, குழந்தைகள் சம்பந்தப்பட்டது, இதுல எதுலேயும் திருப்தி இல்லாத அளவுக்கு பண தட்டுப்பாட்டு பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது கேது. கேது நட்சத்திரத்துல டிக்கு வாங்கல, அந்த கேதுன்றது ஞானம், அறிவு, தேடல் ரொம்ப அதிகமான ஒரு அமைப்பாட்டில் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டு இருக்கும். அப்ப இந்த ஜாதகத்துக்கு டிக்கு வாங்காத கிரகம் பிறப்பு ஜாதத்திலே ரெண்டாம் பாவகம், மூணாம் பாவகம், நாலாம் பாவகம், ஆறாம் பாவகம். அப்ப ரெண்டாம் பாவம்ன்றது என்ன சொல்றோம்? குடும்பம், தனம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ஜாதகத்துக்கு குறை இருக்கிறது. மூன்றாம் பாவகம் புதிய முயற்சிகள், புதிய முன்னேற்றங்கள், கம்யூனிகேஷன் தொடர்பு, இதெல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு நிறைவுத்தன்மை கொடுக்கல. நாலாம் பாவகம் சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி, பொழுதுபோக்கு, இதுலையும் நிறைவுத்தன்மைகளை கொடுக்கல. அடுத்தது ஆறாம் பாவகம் உடல் ஆரோக்கிய தொந்தரவு பிரச்சனைகள், மனசுக்குள்ளார குழப்பங்கள், சஞ்சலங்கள், வேதனைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டு இப்ப எதிர்காலத்தில் நான் எதை நோக்கி செல்ல வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு குழப்பங்களும் இந்த ஜாதகத்துக்கு இயற்கையாகவே இப்ப ஏற்படுத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கும் அப்படின்றது இருக்குது. அப்ப இப்ப நடக்கிறது சனி திசையில குரு புத்தி. சனி டிக்கு வாங்கிட்டாரா, ஐந்தாம் பாவத்தில் இருக்கார். குரு புத்தி, குரு டிக்கு வாங்கல ரெண்டாம் பாவத்துல, அது சாரி மூணாம் பாவத்தில் இருக்கு. கோச்சாரத்திலையும் மூணாம் பாவகம், பிறப்பு ஜாதத்திலையும் மூணாம் பாவம். ஐயா கொஞ்சம் நவுந்தீங்கன்னா தான் கேமரா தெரியும். சரி, இப்ப இந்த ஜாதகத்துல மூன்றாம் பாவம் பிறப்பு ஜாதகத்திலையும் இருக்குது, கோச்சாரத்திலையும் இருக்கிறார், அதே இடத்துல இருக்கிறார். இப்ப மூன்றாம் பாவம்ன்றது இது புதிய முயற்சிகள். இவருக்கு பண விஷயத்துல என்ன எடுத்தாலும் அப்டேட் பண்ணாலும் இவருக்கு பண தட்டுப்பாட்டு பிரச்சனை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. அதே மாதிரி கேது என்ன பண்றாரு, ஏழாம் பாவம். அப்ப உறவுகள், நண்பர்கள், சொந்த பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கோச்சாரத்துல இருக்கிறதுனால இதன் மூலமாகவும் இந்த ஜாதகருக்கு பெரிய ஒரு மைனஸாக ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது கோச்சார சந்திரன் நாலாம் பாவத்தில் இருக்கிறாரு. வீட்டு சூழல் அவ்வளவு சிறப்பாக இருக்காது, நிறைவாக இருக்காது. வீட்டுக்குள்ளார ஒரு vaastu கோளாறு பிரச்சனைகள் தொந்தரவு இருக்கும். அதே மாதிரி வீடு மாற்றி அமைக்கலாமா, வீட்டில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, இதெல்லாம் பண்ணால் ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்ற ஒரு சூழ்நிலைகளை இவருக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விளக்கத்தோடு நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஜோதிடம் பார்க்கும்போது இந்த ஜாதகருக்கு இப்ப இருக்கிற சூழ்நிலையில கிளைண்ட் வந்து ரொம்ப அதிகமாக வராது. இப்ப கிளைண்ட் அதிகமாக வரல, வருமானம் வரல, பணத்தட்டுப்பாட்டு பிரச்சனை இருக்குது, கடன் வாங்கி பிரச்சனை நிவர்த்தி செய்யறனாலும் முயற்சி பண்ணாலும் அவ்வளோ எனக்கு சிறப்பான ஒரு வழிமுறைகள் கிடைக்கல.
இதுமாரி நிறைய ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குது. எதனால, எப்படி, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா, ஏதோ ஒரு பரிகாரம் இருந்தால் செஞ்சால் நம்ம வாழ்க்கைக்கு மனசுக்கு நிம்மதி கொடுக்குமா, நிறைவு கொடுக்குமா, ஏதாவது ஒரு வழிமுறையில் இருந்தால் பரவாயில்ல, கடவுளை நம்பி நான் ஏதோ ஒரு வழிமுறைகள் எனக்கு வேண்டும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இவருடைய மனசுக்குள்ளார இப்போ கேள்விகள் ஓடிக்கொண்டு இருக்கும். ஸோ இது உண்மையா இல்லையான்றதை அவர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கு தகுந்த பரிகாரத்தை சொல்லலாம். வாருங்கள் ஐயா.
இதுலயும் அதுதான் கேட்போம், அதுலயும் அதுதான்.
ஆமா,
ஐயா சொன்ன மாதிரிங்க ஐயா, ஐயா சொன்னது எல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. ஒரு பிசுறு கூட மாறலைங்க. கரெக்டாக புள்ளி விவரமாக கரெக்டாக இருக்குதுங்க. புள்ளி விவரமாக ஐயா சொல்கிறது எல்லாமே என்னோட இதில் விஷயத்தில் கரெக்டாக இருக்குது.
எம்எம் சிஸ்டத்துல அவர் சொல்ற வாக்கு தேவ வாக்கு, ஒரு பாயிண்ட் மாறாது.
இல்லை ஐயா, கரெக்டாக இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஐயா சொல்கிறது, என்னுடைய குரு சொன்னது அத்தனையுமே என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க ஐயா, நூற்றுக்கு நூறு.
ஓகே ஓகே. இப்போ வந்து இந்த ஜாதகத்துக்கு ஒரு பரிகாரங்கள் ஒன்று, கிளைண்ட் அதிகரிக்கிறதுக்கும் ஒரு வருமானங்கள் பெருகிறதுக்கும் இந்த ஜாதகருக்கு ஒரு அற்புதமான ஒரு வழிமுறைகள் ஒன்று சொல்றேன். இப்போ இந்த ஜாதகத்துக்கு மூன்றாம் இடம்ன்றது என்னன்னு யாருக்கே தெரியுங்களா? மூன்றாம் பாவகம், மூன்றாம் இடம் அப்படின்னா என்னன்னு அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வாகனம், வாகனம் சிறிய வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம சொல்லலாம். இதுக்கு அடுத்தது வந்து குரு வந்து மிதுனத்துக்கு போக போறாங்க. அப்ப பெரிய வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இப்ப இவருக்கு என்ன பிரச்சனைகள் அதிகமா இருக்கு? பணம் வரல. பணம் வந்தா எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவேன். ஸோ அந்த ஒரு பிரச்சனை தான் இருக்கு, சரிங்களா? அப்ப இதுக்கு என்ன பண்ணணும்னா, இவரை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் என்னைக்கு வருகிறதோ அந்த நாளில் பழனி முருகன் கோவில்ல தங்கத்தேர் இவரு இழுக்கணும். இழுத்தாதுன்னா கிளைண்டும் வரும், பணமும் வரும். ஸோ இந்த முயற்சி நீங்க பண்ணுங்க, சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். இது ஏன் தேர் இழுக்க சொன்னேன், ஏன் தங்கத்தேரை பழனி முருகன் கோயில்ல சொன்னேன் அப்படின்ற ஒரு காரணத்தை நீங்களே சிந்திச்சு இதன் மூலமா இந்த ஜாதகத்து மூலம் இதுக்குள்ள ஒரு ஆன்சர் இருக்குது. முடிஞ்சா அதை திங்க் பண்ணி கீழே கமெண்ட்ல போடுங்க. அது சரியா இல்லையான்றதை நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன், சரிங்களா? ஏன்னா எல்லாத்தையும் நானே சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கணும்.
அவர் தாங்க தனபாக்கிய அதிபதி செவ்வாய் முருகன்.
ஆமாங்கய்யா, அது இப்பயே சொல்லக்கூடாதுங்கய்யா, அது கமெண்ட்ல கீழே சொல்லட்டுங்கய்யா. அப்ப இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா, இதை நான் சொன்னதுக்கு நிறைய விஷயங்கள் இதுல tips இதுல இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு காரணங்கள் வைத்து தான் இந்த பழனி முருகன் கோவில்ல தங்கத்துக்கு நான் தேர் இழுக்க சொல்லி சொன்ன காரணம். பட் என்னைக்குமே தங்கத்தேர் இழுக்கிறதுல ஒரு ரகசியம் இருக்குதுங்க.
உங்க வீட்டில் பழைய ட்ரெஸ்ஸு ஏதாவது ஒரு ஆடையை பயன்படுத்தி, நார்மலாக போட்டிருக்கிற ஆடையை பயன்படுத்தி என்றைக்குமே தங்கத்தேர் இழுக்காதீர்கள். அது முழு பலன் வைப்ரேஷன் சக்தி உங்களுக்கு கொடுக்காது. தங்கத்தேர் இழுக்கிறது ஒரு புண்ணியம் வேணும். தங்கத்தேர் இழுக்கணும்னா நமக்கு ஒரு பாக்கியம் வேணும். அப்ப தங்கத்தை இழுக்கிறதுல ஒரு பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு. என்னன்னா பட்டு வஸ்திரங்கள், பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை, இது ரெண்டும் அணிந்து கொண்டு தங்கத்தேர் இழுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதை நீங்க இழுக்கக்கூடிய முழு பலன் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். சரிங்களா? அதனால சாதாரண வேஷ்டி சாதாரண சட்டை விட பட்டு வேஷ்டி பட்டு சட்டை முடிஞ்ச வரைக்கும் அதை போட முடியும்னா புது வஸ்திரங்கள் புது ஆடையை அணிந்து கொண்டு பயன்படுத்துவது இன்னும் ரொம்ப சிறப்பு தன்மையை கொடுக்கும். அடுத்தது இன்னொரு விஷயம், இந்த தங்கத்தேர் இழுக்கிறதுல வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்க தனியா இழுக்கிறத விட உங்க ஃபேமிலியில குடும்பத்தோட சேர்ந்து இழுக்கிறது இன்னும் சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். ஒண்ணு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இந்த தங்கத்தை இழுக்கிறதுல நினைச்ச நாள்ல இழுக்கிறத விட உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு இழுக்கிறது ரொம்ப விசேஷ தன்மைகளை கொடுக்கும். சரிங்களா? அதனால இந்த மாரி ஒரு வழிமுறைகளை நீங்க எல்லாரும் பயன்படுத்தி கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல என்ன இன்னும் ஐயா நம்முடைய கருணாகரன் ஐயா அவர்கள் வந்து இன்னும் பேச இருக்கிறாரு. நேரம் கருத்தில் கொண்டு இவ்வளோ நேரம் வரைக்கும் பொறுமையாக இந்த எம்எம் சிஸ்டத்தின் மூலமாக இரண்டு ஜாதகத்துக்கு உதாரண ஜாதகத்தை போட்டு அதற்குரிய விளக்கத்தை கொடுத்ததுக்கோசரம் பொறுமையாக கேட்டறிந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக நம்முடைய கருணாகரன் ஐயா அவர்கள் வந்து ஒரு சின்ன உரை, சிற்று உரை ஆற்றுமாறு.